செய்தல். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபூ தாவூத் என்ற கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அபி சயீதின் மாலிக் இப்னு ரபீஅத் அஸ்-சஈதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாக, அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே நாங்கள் அமர்ந்திருந்தோம். அப்போது பனி சலமா கோத்திரத்திலிருந்து ஒரு மனிதர் வந்தார். யா ரசூலல்லாஹ், ஹல் பகிய மின் பிர்ரி அபவைய ஷையுன் அபர் அபர்ருஹுமா பிஹி பஅத மௌதிஹா. அல்லாஹ்வுடைய தூதரே, மரணித்ததற்கு பிறகும் பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்ற ஒரு பாகம் அல்லாஹ்வுடைய தீனிலே இருக்கிறதா? என்ன கேட்கிறார்கள்? மரணித்ததற்கு பிறகும், என்னுடைய பெற்றோர்கள் மரணத்தை அடைந்ததற்கு பிறகும் பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்ற ஒரு அம்சம் அல்லாஹ்வுடைய தீனிலே இருக்கிறதா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கால நஅம், ஆம் இருக்கிறது. என்ன அல்லாஹ்வுடைய தூதரே? அஸ்ஸலாத்து அலைஹிமா, அவர்களுக்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தல், வல் இஸ்திக்ஃபாரு லஹுமா, அவர்களுடைய பாவங்களை மன்னிக்க அல்லாஹ்விடத்திலே மன்றாடுதல். அதற்கு பிறகு அவர்கள் ஏதாவது உரிமைகளை, கடமைகளை, வாக்குகளை விட்டிருந்தால் அதை நிறைவேற்றுதல். அதற்கு பிறகு சொன்னார்கள், அவர்கள் மூலியமாக தோன்றிய உறவுகளை எல்லாம் அவர்களிடத்திலும் நல்லமாக நல்ல முறையில் நடந்து கொள்ளுதல். அடுத்து சொன்னார்கள், வயக்கராமு சதீகிஹிமா, அவர்களுடைய நண்பர்கள் என்று இருப்பார்களே, அந்த இருவருடைய நண்பரிடத்திலும் நல்ல முறையில் நடந்து கொள்ளுதல். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய மார்க்கத்துடைய அம்சத்தை, சிறப்பை பாருங்கள். ஒரு தாய் தந்தையருடைய நண்பர்கள் அவர்கள் மரணித்ததற்கு பிறகும் அவர்களிடம் அவர்களை நீங்கள் சந்தித்தாலோ அவர்களை நீங்கள் பார்த்தாலோ அவர்களிடத்திலும் நல்ல முறையில் நடந்து கொள்ளுதல். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய தாய் தந்தையர்கள் மரணித்ததற்கு பிறகும் அவர்களுக்கு நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளக்கூடிய கடமைகள் இருக்கிறது. அவர்களுக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள் அல்லாஹ்விடத்தில், அவர்களுடைய பாவ மன்னிப்பிற்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். அவர்கள் ஏதாவது வாக்குகளை விட்டு சென்றிருந்தால் அதை நிறைவேற்றுங்கள். அவர்கள் அவர்களுடைய உறவுகள் என்று இருவரின் மூலமாக தோன்றிய உறவுகள், உறவு முறைகளை நீங்கள் பாதுகாருங்கள். அவர்களுடைய நண்பர்களையும் நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த தாய் தந்தையர்கள் முஷ்ரிக்குகளாக இருந்தாலும் அல்லாஹ்விற்கு இணை வைப்பவர்களாக இருந்தாலும் இஸ்லாமை ஏற்று ஒருவர் வருகிறார் என்றால் அவர் அவர்கள் இஸ்லாமிலே இல்லை என்ற காரணத்தால் அவர்களுக்கு பணிவிடை செய்வதிலிருந்து விலகக்கூடாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படி என்றால் இங்கே ஈமான் என்ற காரணத்தால் பணிவிடை அல்ல, இங்கே ஈமான் என்ற காரணத்தால் அவர்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்ற அம்சம் அல்ல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஈமானுக்கு பிறகு பெற்றோர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவ்வளவு கண்ணியத்திலே வைத்திருக்கின்றார்.